எஸ்ஐஆர் எதிர்க்கிற அனைவரும் வந்து முப்பது நாட்கள் வந்து போதுமானதா இல்லைன்னு சொல்றாங்க. அது
நாலு நாள் அஞ்சு நாள் முடிக்கிற வேலை இது. ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்கன்னா முந்நூறு வீடுகளுக்கு போகிறதுக்கு ஒரு மாதமா டைமு.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சார் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தீவிர திருத்தம். இந்த சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், பன்னெண்டு மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஒவ்வொரு மாநிலம் அவருடைய அறிவின்படி மேற்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டில் வந்து பொறுத்த நாலாம் தேதி அன்று தொடங்கப்பட்டது. ட்ரைனிங் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க பிஎல்ஓஸ்க்கு. அதே போன்று எங்களுடைய கட்சி சார்பிலும் சரி, அந்த பிஎல்ஓ அந்த பிஎல்ஏ டூ வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்து இந்த நாலாம் தேதி நேற்று தொடங்கின அந்த சூழ்நிலையில் பல மாவட்டங்களிலிருந்து தலைமை கழகத்திற்கும் பொதுச் செயலாளருக்கும் எங்களுக்கும் வந்த தகவல், பொதுவாகவே பிஎல்ஓ அவர்தான் வந்து இந்த வாக்காளர் படிவத்தை ஒவ்வொரு வீடாக சென்று கொடுக்க வேண்டும். கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர், பாகநிலை முகவர் என்று சொல்வார்கள், பூத் நிலை ஆஃபீஸர், அந்த பிஎல்ஓ அவர்தான் வந்து ரிசீவும் பண்ணணும், பெறணும். அதாவது கொடுப்பதும் அவர்தான், பெறுவதும் அவர்தான். இப்படி வந்து ஒரு பல மாவட்டங்களில் வந்து எல்லா மாவட்டங்களையும் தேர்தல் கமிஷனுடைய அறிவுரைப்படி அவர்கள் நடந்தால் நிச்சயமாக வந்து ஒரு முழுமையாக ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் உண்மைத்தன்மையோடு இருக்கும். ஆனால் பல மாவட்டங்களில் என்ன ஒரு நிலைமை என்று சொன்னால், இதற்கு நேர்மாறாக பிஎல்ஓ டூவிலிருந்து பிஎல்ஓவிலிருந்து பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய சில கட்சிகள், குறிப்பாக ஆளும் தரப்புன்னு வச்சுங்களேன், அந்த கட்சிகள் பிஎல்ஓ மிரட்டி எங்க எங்ககிட்ட கொடுங்க ஃபார்மை, படிவத்தை நாங்கள் தான் கொடுப்போம், அது மட்டும் இல்லை நீங்கள் கொடுத்த படிவத்தை நாங்கள் வாங்குவோம், அது பிறகு தான் உங்ககிட்ட கொடுப்பேன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? தயவுசெய்து நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்கள். இது சிந் இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஒரு சிஓ இன்றைக்கி வந்து அவங்க டெப்டி சீஃப் எலெக்ஷன் கமிஷன் வந்து இன்றைக்கி வந்து இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய இன்ஸ்பெக்ஷனில் அடிஷனல் சிஓ பார்த்து இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளர் அவருடைய கையெழுத்திட்ட ஒரு இதுவும் புகார் மனுவும் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ மேல் நடவடிக்கை எடுப்பதை அவர் வந்து உறுதியெடுத்திருக்காங்க. நேர்மையாக நீங்கள் பிஎல்ஓ மட்டுமே இந்த பணியை செய்தோம், அரசியல் கட்சிகள் நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், அது எந்த மாறுபட்ட கருத்துல சொல்லிட்டோம்.
சார் இப்போ சார்
இப்போ கள்ள கள்ளக்குறிச்சி நடந்திருக்குது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் வந்து இப்போ இது கரூரில் நீங்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை நீங்கள் கேட்டு பாருங்க, ஆ மொத்தமாக வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க, திமுக எடுத்துன்னு போயிட்டாங்க.
மொத்தமாக பறிச்சுட்டு போயிட்டாங்க. மொத்தமாக பறிச்சுட்டு போயிட்டாங்க திமுகவினர்.
ஆமாம், அவங்க எங்கே போ உங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்கல்ல அவங்க.
இல்ல இல்ல
அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு தான் போகணுமா? அதை ஹோட்டலில் வச்சு பண்ணுவாங்க, லாட்ஜில் வச்சு பண்ணுவாங்க, அவங்க பாரில் வச்சு பாரில் வச்சு கூட பண்ணலாம், சர்க்கியூட் ஹவுஸில் வச்சு பண்ணலாம், இல்லை எங்கே வேணாலும் பண்ணலாம்.
பார்ல
எதுக்கு போய் வந்து என் ஃபார்ம் வந்து அவங்கக்கிட்ட போகலாம் இல்லையா? எனக்கு உரிமை உள்ள ஃபார்ம் எப்படி அவங்கக்கிட்ட போகலாம்? எனக்கு வாக்களிக்கின்ற உரிமை கொடுக்கின்ற அந்த ஃபார்ம் வந்து பிஎல்ஓக்கு தான் உண்டு. எனக்கு வாக்களிக்கின்ற உரிமையை வந்து அந்த ஃபார்ம் கொடுத்து நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்த ஃபாரத்தை வந்து திரும்ப பெறுகின்ற உரிமை யார்? பிஎல்ஓக்கு தான் உண்டு. ஏன் போய் ஆளுங்கட்சிக்கு தரீங்க? இது கரூரில் ஏற்பட்டது இது. அதனால தான் ஸ்பெசிஃபிக் இல்லை, அந்தந்த மாவட்டத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அதனால தானே இப்போது நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் இது வந்து மிஸ்யூஸ் இல்லாமல் முழுமையாக வந்து வாக்காளர் பட்டியல் வரணும்னா பிஎல்ஓ ஷார்ட்டாக சொல்லணும்னா அவங்க தான் வீடு வீடாக போகணும், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கட்சிகள் கொடுக்கணும், அவங்க தான் பிஎல்ஓ தான் வீடு வீடாக போய் ஃபார்மை கொடுக்கணும். பிஎல்ஓ வந்து ஃபார்மை கொடுத்துட்டு ரிசீவ் பண்ணுறது, அது கியூஆர் கோடு இருக்குது. ஸோ அந்த கியூஆர் கோடை வந்து கொடுக்கும்போதும் எடுத்துருவாங்க, ரிசீவ் பண்ணும்போது எடுத்துருவாங்க. அதனால் இந்த பணியை வந்து முழுமையாக பிஎல்ஓ வச்சு பண்ணுங்கள். அரசியல் கட்சிகள் நாங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்கணுமோ அந்தளவுக்கு கொடுக்குறோம்னு
தொலைப்பு
இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிற அனைவரும் வந்து முப்பது நாட்கள் வந்து போதுமானதா இல்லைன்னு சொல்றாங்க.
சொல்லிடுச்சு.
அது உங்களுக்கு போதுமானதா தெரியுதா சார்?
தம்பி, ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க, ஆயிரத்தி இரநூறு ஓட்டு தான் ஒரு மேக்சிமம் வந்து ஒரு இதுக்கு எதுக்கு பூத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு என்னும்போது வீடுகள் எத்தனை இருக்கும்?
பூத்து
முந்நூறு இருக்கும். சரி, தேர்தல் காலத்தில் நீங்கள் வந்து பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு மாதமாக கொடுக்குறாங்க?
நாலு நாள்ல பூத் ஸ்லிப் நாலு நாள் நாலு நாள்
சொல்லு அபினேஷ். ஆ ராஜேஷ் சொல்லுங்க, ஸ்டாலின் நந்தினி சொல்லுங்க.
நாலு நாள்
சரி, இல்ல இப்போ
ஆ, இங்கேயே நீங்களே சொல்கிறீங்க, பத்திரிகையாளர் சாட்சி, நாலு நாள் அஞ்சு நாள்னு சொல்கிறீங்க நீங்களே. அப்போ நாலு நாள் அஞ்சு நாள் முடிக்கிற வேலை இது. ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்கன்னா முந்நூறு வீடுகளுக்கு போகிறதுக்கு ஒரு மாதமா டைமு?
இப்போ வாக்கு
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா டிஎம்கேக்கும் அவங்க தோழமை கட்சிக்கும் ஆட தெரியாதவனுக்கு அரங்கம் பத்தலைன்ற கதை தான்.
இப்போ இல்ல இல்ல வாக்குச்சாவடி எண்ணிக்கை ரிவைஸ்
தெருக்கோணல்,
தெருக்கோணல், ஆட தெரியாதவனுக்கு தெருக்கோணல், அந்த மாதிரி தான் எதாவது சாக்கு போகுது. ஏன்னா கள்ள ஓட்டு நம்பியே வாழ்ந்தவங்க அவங்க, கள்ள ஓட்டு நம்பியே இருக்கிறவங்க. அதனால தான் என் மேலே கேஸ் போட்டாங்க அவங்க. இருபத்தி ரெண்டு நாள் உள்ளே வச்சாங்க, கள்ள ஓட்டு போட்டு பிடிச்சோன்னே. ஒரு சோ ஒரு பானை சோத்து ஒரு சோறு பார்த்தாங்கன்னா அதுதான் இரநூறு நம்புறதும், விலாசம் இல்லாத நம்புறதும், அதுக்கப்புறம் வந்து டபுள் மாயாவிகள் இவங்கெல்லாம் நம்புறது தான் வந்து திமுக வேலை.
மாயாவிகள்
அதனால் சுருக்கமாக சொன்னோம்னா முந்நூறு வீட்டுக்கு வந்து ஒரு ஏழு நாள் பத்து நாளுக்குள்ளவே போயிடலாம். மூவாயிரம் வீடு கிடையாது. இதெல்லாம் அதுதான் யூனிட்டாக இருக்க. தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி எழுபது எழுபத்தி நாலாயிரம் பூத்து இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து யூனிட்னா எழுபத்தி நாலாயிரம் பூத்து ஒரு பிஎல்ஓ பார்க்குறாரு. அவரால் ஒரு மாதம் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிஎல்ஓ பார்க்குறது வந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டு, ஒரு பிஎல்ஓ போகிறது வந்து முந்நூறு வீடு, முந்நூறு வீடு பத்து நாள்லேயே போகலாம்.
முந்நூறு
அதனால் வந்து அது திமுக வைக்கின்ற வாதம் வந்து அர்த்தமற்றது. என்னதான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க நாங்களும் கோர்ட்டுக்கு வருவோன்னு.
எப்படி நீக்க முடியும்?
சார், குறிப்பா சிறுபான்மையினர்,
எப்படி நீக்க முடியும்?
சார், அந்த ஆவணங்கள்லாம் கேக்குறாங்களா சார்?
பட்டியலின மக்களுடைய வாக்குகள் குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அந்த ஆவணங்கள்லாம் கிடையாது இல்ல சார்.
அதுல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்தா வந்து இந்த சர்டிபிகேட் கொடுங்கிறாங்க, அந்த சர்டிபிகேட் கொடுங்கிறாங்க.
ஏங்க இது ஏங்க ஏன் இந்த இந்த அது எந்த வகை எந்த வகையிலும் நீக்க முடியாது.
இதற்கு உதாரணம் பீகார் மாநிலத்தை சொல்றாங்க சார்.
உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இப்போ பேர் இருக்கா? பேர் இருந்தால் உங்களுக்கு ஃபார்ம் கொடுக்கும். அதாவது அது வீணான கற்பனை, தேவையில்லாத கற்பனை. அது போல தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவும் விடாது. போதுமா? அதிமுகவும் ஆ அடிஷனல் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதை நாங்கள் வந்து டெல்லிக்கு நாங்கள் வந்து அனுப்புகிறோம். கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல யோசனை தான் அது. ஏன்னா வந்து நான் சொன்னேன், இது தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் வரும், லோக்கல்லையும் வரும், உங்களுக்கும் தலைவலி. அதனால் இது வந்து யாருக்கும் வேணாம், எங்ககிட்டையும் கொடுக்க வேணாம், திமுக கொடுக்காது, தோழமை கட்சி கொடுக்காது, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருக்கும் கொடுக்காதீங்க. நம்ம பிஎல்ஓ சைட்டும் நாங்கள் வேணால் ஒத்துழைப்பு கொடுக்குறோம், கூட போகிறோம், அவங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு தேவையோ அதெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம்.
சார், மீண்டும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டின்னு இப்போ கூட விஜய் சொல்லியிருக்காரு.
யாரு மீண்டும்
அதிமுக பெரிய கன்சிடர் பண்ண மாதிரி மீண்டும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
மீண்டும் திமுக
ஒரு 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 தம்பி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சியினுடைய கட்சிக்கு எப்போதுமே அந்த தலைவர்கள் வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்கிறன்னு தான் யாராக இருந்தாலும் விரும்புவாங்க.
திரும்ப திரும்ப சொல்றாரு.
நீங்கள் ஆரம்பித்தா கூட அப்படிதான், சரிதானே? நீங்கள் எல்லாம் ஆரம்பித்தா கூட, சேர்ந்து ஆரம்பித்தா கூட அப்படிதான். ஆனால் அவங்க கட்சியினுடைய ஒரு தனித்தன்மை இருக்கணுன்ற அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, ஓகே வச்சுங்க. நாங்கள் சொல்கிறோம் எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு, சரிதானே? அவங்க கருத்து அவங்க, எங்கள் கருத்து எங்க. ஓகே.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் சார்.
நீங்களும் நீங்களும் அவரும் ஒண்ணா சார்? சார் நீங்களும் அவரும் ஒண்ணா?
சிபிஐல ஆஜராகிறதில்ல.
முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் தீர்மானத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ அது பின்ன அது அவங்க கருத்து, மக்கள் தானே தீர்மானிக்கணும் அது. Okay.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.